திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து பெருமணம் கிராமத்திலிருந்து திரு மூர்த்தி அப்படிங்கிறவங்க வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட ஒரு ஆயிரம் வருட பழமையான கோவில் ஒண்ணு எடுத்து புனரமைப்பு செய்யற பணியை துவங்கி இருக்காங்க. அதை பத்தி இப்ப ஐயாட்ட கேட்போம். வணக்கங்க ஐயா.
வணக்கம் ஐயா.
அந்த கோயிலை பத்தி சொல்லுங்க. உங்க கோயில், ஊரு, உங்க ஊரு டீட்டெயில்ஸ் எல்லாமே எங்களுக்கு சொல்லுங்க. இப்ப சப்போஸ் மக்கள் பார்க்கணும்னு விரும்புனாங்க அப்படின்னா அங்க நேர்ல வரதுக்கான வாய்ப்புகள் என்ன, அதை பத்தியும் சொல்லுங்க ஐயா.
அந்த விவரம் பூரா சொல்கிறேங்க ஐயா. ஐயா, திருவண்ணாமலை மாவட்டம் பெருமணம் கிராமம். திருவண்ணாமலையிலிருந்து இருபத்தாறு கிலோமீட்டரில் அமைந்துள்ள பெருமணம் கிராமம். இந்த கிராமத்தில் சிவன் தலமும் கிட்டத்தட்ட மொத்தம் பதிமூன்று தலங்கள் இந்த கிராமத்தில் இருக்கின்றன. அந்த பதிமூன்று கிராம் பதிமூணு தலங்களில் இந்த வேணுகோபால் சன்னதி இந்த வேணுகோபால் சன்னதி மட்டும் மிகவும் ஆயிரம் வருடத்துக்கு மேலாக பாழடைந்த நிலையில் உள்ளதாக பெரியோர்கள் கூறினார்கள். நான் தற்சமயம் திருவண்ணாமலை கைலாசநாதர் கோயில் சுற்றுச்சுவர் கீழே விழுந்த நிலையில் அதை புனர பணியில் ஈடுபட்ட போது என் நினைவில் வந்து ஆண்டவன் எனக்கு அருளாசி வழங்கி இதை பூர்த்தி செய்யும்படி எனக்கு நினைவில் வந்து கூறினார். சிவன் கைலாசநாதர் கோயிலை புனரமைப்பு வேலை செய்து கொண்டிருக்கும் போது என் நினைவில் ஒரு நாள் என்னுடைய சன்னதியை புனரமைக்கிறதுக்கு தேவையான ஆயத்தங்களை செய்யும்படி என் நினைவில் கூறினார். அதன் பிறகு ஊர் பொதுமக்களிடமும் எடுத்து உரைத்தேன். எடுத்துரைத்தது சரி செய்வோம் என்று கூறினார்கள். அதற்கு முன்னதாக இது பழமை வாய்ந்த கோயில், இதில் வந்து செய்ய வேண்டாம் என்று கூட எல்லாமே மறுத்தார்கள். அப்படி இருந்தும் கடவுள் எனக்கு இப்படி ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான், அவன் செயல் என்ன நடக்குமோ நடக்கட்டும் என்று நான் முடிவு செய்து ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் அதற்கு தேவையான வேலைகளை பூஜைகள் செய்து கோயில்களை இருபது நாட்களாக அதை சுத்தம் செய்து மறுபடியும் பூமி பூஜைகள் செய்து வேலை துவங்குவதற்கான ஆயத்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். பட் ஆனால் எங்கள் கிராமம் மிகவும் பழமை வாய்ந்த கிராமம், ஏழை ஏழை எளியோர்கள் இருக்கும் கிராமம்.
உங்க கிராமத்தோட பேர் என்னங்க ஐயா?
எங்களுடைய கிராமத்தின் பெயர் பெருமணம் என்ற
எங்க எந்த இடத்துல இருக்குது?
திருவண்ணாமலையிலிருந்து வெறையூர் போகும் வழியில் அந்த ரூட்ல இருந்து போனீங்கன்னா இருபத்தாறாவது கிலோமீட்டர்ல பெருமணம் கிராமம். திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய லாஸ்ட், அதாவது கடைசி கிராமம் பெருமணம் கிராமம்.
திருவண்ணாமலைக்கு ரீச் ஆயிட்டு அங்கேயிருந்து பஸ் பிடிக்கணுமா?
இருபத்தாறு கிலோமீட்டர். அதற்கு ஒரு மூணு வண்டி பஸ் போகுதுங்க.
ம்.
தாமோதரன் பஸ்ஸு, டவுன் பஸ்ஸு, சென்னையிலேருந்து ஒன் டுவெண்ட்டி டூ போகுதுங்க. அந்த லாஸ்ட் நேரடியாக அந்த கிராமத்துக்கு பஸ்ஸு போகுதுங்க.
நேரடி நேரடியா உங்க ஊர்ல வேற என்னென்ன கோவில்கள்லாம் இருக்கு?
சுப்பிரமணியர் கோயில் இருக்குது, சிவன் கோயில் இருக்குது, சௌடேஸ்வரி அம்மன் கோயில் இருக்குது, அயனாவரப்பன் கோயில் இருக்குது, பொங்கர பொங்கபெரியப்பன் கோயில் இருக்குது, கூத்தண்டாவரவர் கோயில் இருக்குது, அடுத்து பெரியாண்டவர் கோயில் இருக்குது, காளிகாம்பா கோயில் இருக்குது, இன்னும்
திருவண்ணாமலையுடைய அண்ணாமலையார் கோவிலுக்கும் உங்க ஊருக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? கோவில்களுக்கும் உங்க கோயிலுக்கும் அவங்க கோயிலுக்கும்
ஐயா எங்களுடைய பெருமணம் கிராமத்தில் கிருஷ்ணதேவராய காலத்தில் கட்டிய கோயில், கிருஷ்ணதேவராய காலத்தில் கட்டிய கோயில் வந்து கைலாசநாதர் கோயில் ஒன்று இருக்குதுய்யா. அந்த கோயிலுக்கு கிட்டத்தட்ட நாற்பது ஏக்கர் நிலத்தோட அந்த கோயில் இருக்குங்க. ப ப ரெண்டாயிரத்தி பதினொன்றில் புனரமைச்சு கும்பாபிஷேகம் பண்ணையா. இப்போ இந்த வருஷம் அந்த கோயிலை புனரமைச்சு கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு தேவையான ஏற்பாடுகள் நடந்து கொண்டு இருக்கின்றன. இப்பொழுது நான் அந்த கோயிலினுடைய அறங்காவலராகவும் தற்போது இருந்து கொண்டு இருக்கிறேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நானும் வந்து சிவன் தொண்டு, பொதுவாக கோயில்கள் என்றால் அதற்கு முன்னின்று செய்ய ஆண்டவன் எனக்கு அருள் பாலித்திருக்கிறான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த வேலைப்பாடுகள்லாம் நடந்துகின்றன. அதை போல என் கிராம பொதுமக்களும் அனைவரும் ஒத்துழைப்பு தந்து மிகவும் சிறப்பாக ஒத்துழைப்பு தருகிறார்கள். நாம் சொல்வதை அவர்களும் கேட்டு சிறப்பாக செய்கிறார்கள். ஊராட்சி மன்ற தலைவராகட்டும், ஊர் பொதுமக்கள், நாட்டார், இன்னும் முக்கியஸ்தர்கள், கட்சி பாகுபாடின்றி நாங்கள் பெருமணம் கிராமத்தில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். கோயில் என்பது ஒரு பொதுவான வேலைகள் அனைத்திலுமே அனைவரும் ஒற்றுமித்த ஒன்றுமித்த ஒருமித்த கருத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆதலால் எங்கள் ஊர் ஒற்றுமை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. இன்னும் சிறப்பாக இருக்கிறதுக்கு ஆனால் பண வசதி இல்லாதனால இந்த கோயிலை கட்ட முடியல. இது ஆயிரங்காலத்து கோயில் என்றதுனால பூரா கருங்கல் சுவரனால் கட்டப்பட்ட கோயில் இது. அந்த ஐயா, நான் அதே கிராமத்தை சார்ந்தவன்.
கோயில் இருக்கிறதா?
அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அதற்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி பதினொன்னிலேயே இந்த கோயிலை வந்து என்னை புனரமைக்க சொன்னாங்க. அப்பொழுது நான் கூறினேன், ஏன் ஐயா நான் இரு நன்றாக இருப்பது உங்களுக்கு பிடிக்கவில்லையா என்று கேட்டேன். அப்போது சொன்ன, ஏன் அப்படி சொல்கிறேன், மூன்று பேர்கள் இறந்து விட்டார்கள், நான் இருப்பது உங்களுக்கு பிடிக்கவில்லையா அப்படின்றே நான் கேட்டேன். இருந்தாலும் மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் இந்த சிவன் கோயிலை புதுப்பிக்கும் போது திடீரென்று ஒரு நாள் இரவு மூணு மணி அளவில் கா விடியற் காலையில் எம்பெருமானே என் நினைவில் வந்து இதை கட்டுமான பணியை நீயே முன்னின்று நடத்த வேண்டும் என்று என் கனவில் வந்து நேரிலே கூறினார். அன்றே காலையிலேயே அந்த கோயிலின் வாசலிலே போய் அமர்ந்து, ஐயா எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறாய், நான் மிகவும் ஏழ்மையானவன், எல்லாம் உன் செயல், எது நடந்தாலும் உனக்கே சொந்தம், எனக்கு அது ஒன்றும் இல்லை. சிலர் சொல்லுகிறார்கள் மூர்த்தி உயிரோடு இருப்பானா இருக்க மாட்டானான்னு கூட கூறுகிறார்கள். எது நடந்தாலும் உனக்கே சொந்தம், எனக்கல்ல. இந்த உயிர் நீ கொடுத்தது, எப்படி வேணாலும் நீயே வைத்துக்கொள் என்று கடவுளிடம் வேண்டி பூஜையை ஆரம்பித்தோம். அப்பொழுது அந்த கோயில் வாசலில் அந்த அதாவது புதார்களில் உள்ளே செல்வதற்கு கூட பயப்படுவார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் மூன்று நபர்கள், நானும் திரு கோவிந்தன் மேஸ்திரி அவர்கள், இன்னொரு நபர், மூன்று பேர்கள் மட்டும்தான் பூஜை செய்து போக போகும்போது அப்போது நான் கடவுளிடம் முழங்கால் வரையிலும் அந்த கோயிலினுள் புற்றுக்கோயில் உள்ளே இருக்கின்றன. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இறைவா எனக்கு கட்டளையிட்டு விட்டாய், நான் வந்து உன்னை பூஜித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் உள்ளே இருக்கும் உன் கழுத்தில் இருப்பவன் மக்கள் பார்த்து பயந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யாரையும் நீ எதுவும் செய்யவில்லை. இருந்தாலும் நான் உன்னிடம் வேண்டுவது, இருந்தால் என் கழுத்தில் வந்து ஏறிக்கொள், இல்லையே யாரு கண்ணில் படாமல் சென்று விடு. இது அன்பு கட்டளையாக எனக்கு இட்டு இதை நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் இறைவா என்று பூஜை செய்தோம். அதை போன்றே யாருக்கும் எந்த தீங்கும் இல்லாமல் அந்த கோவிலினுடைய கர்ப்பகிரகங்களிலிருந்து அனைத்தும் இடித்து ஊர் பொதுமக்கள் முன்னிலையிலும் சிறப்பாக பூமி பூஜை விழாவும் சிறப்பாக நடைபெற்றன. அத்துடன் கோபூஜைகளும் சிறப்பாக நடைபெற்றன. ஆதலால் அதற்கப்புறம் அந்த புற்று வந்து இடிப்பதற்கு எல்லாமே பயப்பட்டாங்க. அந்த மரத்தை இடிக்கிறதுக்கும் பயப்பட்டாங்க. எல்லாம் உன் செயல் என்று நினைத்து புற்றுக்கு கேட்கும்போது, இறைவா உன் புற்றை இடிப்பதற்கு எனக்கு சக்தி இல்லை, நீயே வருண பகவானிடம் சொல்லி சரி செய்து விடு என்று கூறினேன். அப்போது கிராமத்து மக்களும் உள்ளே இருந்தார்கள் என்னுடன். அதை போன்றே இரண்டு நாட்களுள் சரியான மழை பெய்து அந்த புற்று சமமாக போய்விட்டன. அதிலிருந்தே எனக்கு இன்னும் மகிழ்ச்சியா இருந்தது. இறைவன் நம்முடன் இருந்து செயல்படுகிறான் என்று, அந்த இறைவன் எங்கும் செல்லவில்லை, ஊர் மக்களையும் காப்பாற்றுவான் என்று இந்த வேலை தொடங்கி இருக்கிறோம். ஆதலால் இந்த கிராமத்தில் எழுந்தருளியுள்ள இருக்கும் பழமையான கோயில் ஸ்ரீ வேணுகோபால் சன்னதியை புனரமைக்க கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் செலவாகும் என்று சொல்லுகின்றார்கள். அதற்கு வரைபடமும் இதனுடன் இணைத்துள்ளோம். ஆதலால் கணக்கு வழக்குகளை யார் வேணாலும் பார்க்கலாம்.
ந- சரிங்க ஐயா, மிக்க நன்றி. அஹ் சிறந்த முறையில உங்க கோயில் பத்தி டீட்டெயில் எல்லாம் சொன்னீங்க. இப்ப இதுக்கான பொருளுதவியை எப்படி எடுக்க போறீங்க? இதுக்கு நீங்க என்ன கேட்க, இப்ப என்ன சொல்ல போறீங்க நம்ம வியூவர்ஸ்க்கு? உங்களுடைய ரெக்குயர்மெண்ட் என்ன, ரெக்வஸ்ட் என்ன?
ஐயா, தாங்கள் அன்பளிப்பாக கொடுக்கும் நன்கொடைகளை எந்த விதமான வில்லங்கமின்றி கோயிலுக்கான தனி அலுவலர்களை நியமித்து வரவு செலவு பிரகாரம் சிறப்பாக செய்வோம். அத்துடன் யார் வேணாலும் அந்த கோயிலை வந்து பார்க்கவும் செய்யவும், யார் வேணாலும் கணக்கு வழக்குகளை பார்க்கவும் இருந்து பார்ப்பதற்கு ஆவணம் செய்வோம். நீங்கள் கொடுக்கும்
நன்கொடைக்கு
நன்கொடைகளுக்கு ரசீது கொடுக்கப்படும். இதற்காக ஒரு ட்ரஸ்ட்டு இருக்கிறது. அந்த ட்ரஸ்ட் மூலயமாக கூட நீங்கள் எங்களுக்கு உதவி செய்தால் அந்த ட்ரஸ்ட் மூலியமாக நாங்கள் செய்து கொள்றதுக்கு தயாராக இருக்கிறோம்.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி அஹ், மொத்தமா அதுக்கு வந்து நாற்பது லட்ச ரூபா ஒன்லி பணியாளர்களுக்கான சம்பளம் மட்டும் நாற்பது லட்சம்
நாற்பத்தி நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் பணியாளர்களே தேவைப்படும்.
அஹ், பணியாளர்களுக்கு மட்டும் தேவைப்படும். இப்போ மொத்தமாக எவ்வளவு தேவைப்படும் ஐயா?
ஒரு கோடி ரூபாய் கிட்ட தேவைப்படும் ஐயா.
இதுக்கான அஹ், முன்னேற்பாடு என்ன வச்சிருக்கீங்க?
முன்னேற்பாடு இப்பொழுதே அங்கங்கே கேட்டுக்கொண்டிருக்கிறோம். சிறிய கிராமத்துகளை அங்கங்கே சொல்லி பத்திரிகை போட சொல்லி எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இருந்தாலும் பெரும் முதலாளிகள் இதை போன்று இருக்கும் சேனல்கள் மூலமாக இருந்தால் எல்லாருக்கும் தெரியும் என்ற நோக்கத்தோடு இது கிராமத்தினுடைய எழுச்சி கொண்டாடுவதற்கும் சிவ கடவுளுடைய பெருமையை கொண்டாடுவதற்கும் சில சேவை மனப்பான்மையுள்ளவர் இதை பார்த்து நன்கொடை அளிப்பார்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த சேவை செய்வதற்காக நான் முற்பட்டுள்ளேன்.